COVAI Karumathampatti Silambarayam பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தி. இவருக்கு திருமணம் ஆகி 2 குழந்தைகள் உள்ளனர். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த தனக்கு அரசின் சார்பாக வழங்கப்படுகின்ற வீட்டு மனை கேட்டு விண்ணப்பித்ததை அடுத்து கடந்த 2002ஆம் ஆண்டு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக எங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. இந்த பட்டாவை பெற்ற நான் வீடு கட்ட வசதி இல்லாததால் இதுநாள் வரை வீடு கட்டவில்லை. தனது சகோதரி வீட்டில் வசித்து வருகின்றேன். தற்போது தனக்கு அரசு வழங்கிய இடத்தில் வீடு கட்ட முற்பட்ட பொழுது அதே பகுதியில் வசித்து வருகின்ற ஆறுமுகம் மற்றும் ஐராஜ் ஆகிய இருவரும் இணைந்து தங்களை இந்த பகுதியில் வீடு கட்டக்கூடாது என மிரட்டுவதாக தெரிவித்தார்.
என் பேர் சாந்திங்க. நான் சோழக்கட்டுப்பாளையத்தில் எங்கள் அக்காங்க வீட்டில் குடியிருக்கிறேங்க. எங்களுக்கு கவர்மெண்ட்காரங்க பட்டா கொடுத்தாங்க சிரம்பரம்பாளையத்துலேங்க. நாங்கள் சாலை போட போனோம். அங்கே 2 பேர் வந்து எங்களை சாலை போட வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க, மிரட்டுறாங்க. அதனால் எங்களுக்கு சாலை போடுறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்கணுங்க.
எதனால மிரட்டுறாங்க?
எதனாலன்னு தெரியலைங்க.
என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
அவங்க.